புஷ்பாஞ்சலி பஞ்சாங்கப்படி ஜூன் ஐந்தாம் தேதி அதிகாலை நான்கு புள்ளி ஒன்று நான்கு மணி முதல் ஜூன் ஏழாம் தேதி காலை ஏழு புள்ளி ஐந்து ஐந்து மணி வரை ரிஷபராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், வியாழன், சந்திரன் ஒன்றாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த யோகம் உருவாகியுள்ளது. இது கிரகங்களின் இணைப்பால் அனைத்து ராசியினருக்கும் தாக்கம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மேஷம். மேஷ ராசியில் இந்த யோகம் இரண்டாம் வீட்டில் உருவாகியுள்ளதால் நிதிநிலை உயரும் என்று சொல்லப்படுகிறது. தொழிலில் நல்ல மரியாதையும் பதவி உயர்வும் கிடைக்கும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் ஆரோக்கியம் சீராகுமாம். வியாபாரம் நிலையானதாக இருக்கும். ஆனால் சிறு சிறு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகும் எனவும் சொல்லப்படுகிறது. மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தால் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் நீதிமன்ற பிரச்சனைகள் சாதக பலனை கொடுக்கும். காதல் விவகாரம் திருமணத்தில் முடியும். கடகம். கடகராசிக்காரர்களுக்கு நிதி மற்றும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். சில சில விஷயங்களில் மன உளைச்சல் உண்டாகும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களின் நிர்வாக பணித்திறன் அதிகரிக்கும். தந்தைக்கு மன உளைச்சல் ஏற்படலாம். தாயின் உடல்நிலை நன்றாக இருக்கும். சமூகத்தில் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். உங்கள் மனைவியின் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு உதவும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு காதல் உறவுகள் அதிகரிக்கும். கடன் சுமை குறையும். நிதிநிலை அதிகரிக்கும் என்று சொல்லப்படுகிறது. விருச்சிகம். விருச்சிக ராசியினருக்கு திருமணம் நடைபெற இதுவே சரியான நேரம். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கண், எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் வர வாய்ப்புள்ளதாம். மன அழுத்தம் உண்டாகும் எனவும் சொல்லப்படுகிறது. அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது. மகரம். மகர ராசியினருக்கு பொருளாதார ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து சேரலாம். கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு நற்பெயர் உண்டாகும். தாயின் உடல் நலம் சீராகும். செலவுகள் அதிகரித்தாலும் வரவு வந்து கொண்டே இருக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் சுமூகமான உறவு உண்டாகும். மனதைரியம் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் உண்டாகி அனைத்தும் கைகூடும்.